அன்பான உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். தென்மேற்கு லண்டன் தமிழ் பள்ளிக்கூடம் தமது இருபதாம் ஆண்டு நிறைவு விழாவை குரோய்டன் ஃபேர்ஃபீல்ட் ஊரில் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடியது. குரோய்டன் ஃபேர்ஃபீல்ட் ஓல்டில் நடந்த இந்த பிரம்மாண்ட இருபதாம் ஆண்டு நிறைவு விழாவின் அழகிய தொகுப்புகளை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக தந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
தேசிய தலைவர் அவர்களின் தொலைநோக்கு சிந்தனைக்கேற்ப இருபது ஆண்டுகளாக புலம்பெயர் தேசத்தில் தனது குறிக்கோளை நோக்கி தொடர்ந்து பயணிக்கும் தென்மேற்கு லண்டன் தமிழ் கல்விக்கூடத்தின் இருபதாவது ஆண்டு நிறைவு விழாவினை மங்கள விளக்கேற்றலுடன் தொடங்குவோம். இன்றைய விழாவில் மங்கள விளக்கினை ஏற்றி நிகழ்ச்சியினை தொடக்கி
வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க.
ம், ம். இது நம்ம பெரிய மரம், இதிலே இருப்போம். அங்கே மயில்களும் வருகிறார்கள்.
சரி சரி, ஆடினது காணும். மரத்திலே போய் இருங்கோ. அங்கே உங்கள் நண்பர்கள் இருக்கின்றார்கள். கழுகாரும் வருகிறார். அவரும் பாடிக்கொண்டு வருவார்.
இல்லை இல்லை, அவருக்கு பாட்டு பிடிக்காது.
என்ன?
ஞான பெருக்கில் ஞானம் அறிந்து வாய்மை தருக்கில் வாழ்வை பகுத்து ஆழ்ந்து நோக்கி அறவழி.
சொந்த நலன் ஏதுமின்றி தமிழ் தொண்டு செய்தே வாழ்ந்த பாட்டி. சொந்த நலன் ஏதுமின்றி தமிழ் தொண்டு செய்தே வாழ்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு.
கௌரவிப்புகள், பாடல், ஆடல், வில்லுப்பாட்டு போன்ற அழகிய நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெற்றது.
திட்டம் போடுகிறார்கள்.
தம்பிமாரே, நான் உயிருடன் இருக்கும் வரை எமது மண்ணை எவரும் அடிமைப்படுத்த முடியாது.
அண்ணா, நாங்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக கண்டி மன்னனுக்கு படையுதவி செய்ய வேண்டும்.
எமது படைபலத்தை ஆங்கிலேயருக்கு காட்ட வேண்டும்.
ஆண்டாண்டு காலமாக தாய் மண்ணுக்காக வீறு கொண்டு சீறி எழுந்து வீரநடை போட்ட மறத்தமிழ் மன்னர்கள் இரண்டகர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டே வீரமரணம் அடைந்தார். எங்கள் தானை தலைவன் வழிகாட்டலில் தக்காலம்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றது நாங்களும் சந்தோஷம் அடைகிறோம். இதில் நிர்வாக உறுப்பினர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இணைந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்பதற்கு இது ஒரு நல்ல நிகழ்ச்சி என்று தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Sha Videos ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.